வரலாறை கொஞ்சமாவது மதிக்கிறவங்க பைபிளை குறித்து ஒத்துக்கொள்ள வேண்டிய முதல் உண்மை, பைபிள் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒன்றல்ல, அது கத்தோலிக்க சபையால் பாதுகாக்கப்பட்ட ஒன்று. பைபிளில் இருப்பவை அப்போஸ்தலர்களுடைய வார்த்தைகள் என்பதால கத்தோலிக்க சபை தான் அவைகளை பாதுகாத்து வச்சிருந்ததே தவிர நமக்கு ஒரு மேனுவலை தரணும்னு நினைச்சு அப்போஸ்தலர்களோ இயேசுவோ கொடுத்துட்டு போன ஒன்றல்ல பைபிள். அதனாலதான் புயல்ல சிக்கி உடஞ்சு போன கப்பல்ல இருந்து தப்பிச்சவன் அந்த விபத்தில் மிஞ்சிய பொருட்களை எல்லாம் சேகரிச்சுக்கிட்டா அது எப்படி இருக்குமோ அப்படி ஒண்ணுக்கொன்னு சம்பந்தமே இல்லாத புத்தகங்களின் கலவையாக பைபிள் இருக்குது. அப்படிப்பட்ட பைபிளை கடவுளே கொடுத்த ஒரு மேனுவல்னு சொன்னா உங்க கடவுளால கொடுக்க முடிஞ்ச பெஸ்டே இதுதானான்னு ஒரு நாத்திகன் ஏன் சிரிக்க மாட்டான்? ஆனா ஒரு மேனுவலாக பார்க்கும்போது இவ்வளவு மோசமான ஒரு ஏற்பாடாக இருக்கும் பைபிளை ஒரு ஆவிக்குரிய உணவுன்னு பாருங்க, அதனுடைய மதிப்பு அப்படியே தலைகீழாக மாறிடும். மனிதர்களுக்கு கிடைத்த ஆவிக்குரிய உணவிலேயே தலை சிறந்தது பைபிள் தான்னு மனசாட்சியுள்ள ஒரு நாத்திகன் நிச்சயமா ஒத்துக்குவான். கடவுள் கொடுத்த அதிகாரத்துல கத்தோலிக்க சபை சமைத்து கொண்ட ஒரு ஆவிக்குரிய உணவு தான் பைபிள். ஒரு மனிதனுடைய ஆன்மா ஜீவனோடு இருக்க அதன் ஆரோக்கியத்தை காக்க சபை பரிந்துரைக்கும் டயட்டின் ஒரு முக்கியமான அங்கம் அது. அதனாலதான் ஒரு மேனுவலுக்கான எந்த இலக்கணத்தையும் நம்மால பைபிள் கிட்ட பார்க்க முடியல. ஏன்னா ஒரு உணவு எப்படி மேனுவலாக இருக்க முடியும்?